டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு. டாங்கு டாங்கு ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ இந்தா ஏ
அனாதையா சாக போறேன். என்னடா பேண்ட்டுக்குள்ள என்னமோ சக்கரவள்ளி கிழங்கு மாதிரி என்னடா என்ன ப்ரோ?
சுருட்டி மடக்கி வச்சிருக்கேன்.
இருந்துட்டாலும் ஐயோ மருதமணி என்ன கிழிஞ்ச துணியை போட்டு வந்திருக்கீங்க?
இவங்க துணியாச்சும் இருக்கு.
ஐயோ கடவுளே,
அது என்ன தெரியுமா சொன்னேன்? என்ன அது சொன்னேன்?
அப்படியா? அது இருந்துல கிளியா வருது.
உடனே கூட சொன்னேன்.
மூச்சு திணறி ஜாவ.
உனக்கு பொருத்தமா கொண்டு வந்துக்கிறேன்.
இதா கொண்டாங்க பாப்போம். கொண்டா மருதமணி.
என்னடா கிருமாடு பால் வச்சு வந்து மனு கொடுக்க வந்திருக்கேன்.
அது என்னது எங்க? அது என்னது?
அதுவே திரும்பி
இல்ல இவர் இப்படி கண்ணங்கரையே இருக்காரு, அது வெள்ளை வெள்ளையா இருக்கு.
அவ்வளோதான் நம்ம கொடுத்து வச்சது, அவ்வளோதான் ஜோலி முடிச்சு. ஏய் ஓ உடம்புக்கெல்லாம் இந்த தட்டி உருவம் தேவையா?
ஐயோ என்ன புழு குடையுதா? தேவையா இது? மருதமணி நீங்க செய்யறீங்களா? ராதாவை ஒதுக்குங்க.
நம்மளா அந்த குளிர்ல முடியாதுப்பா.
மருதமணி மருதமணி அழகு மணி அழகு மணி, மருதமணி மருதமணி அழகு மணி அழகு மணி, ஆயிரம் பாட்டு சொல்லிடும் மணி பொண்ணு மணியே, ஆயிரம் பாட்டு சொல்லிடும் மணி பொண்ணு.
சாப்பிடு ice ball ice cup ice cream mango ice cream ball ice பேங்கா பேங்கா பேங்கா. ஏ ப்ரோ, இந்த தண்ணி மூட்டத்தை ஒரு ஆளே வேக வச்சுட்டீங்க.
உங்களாலதான் செய்ய முடியல, அவராது செய்யட்டுமே.
நான் காப்பு கட்டியிருக்கேன்.
அதுதான் எப்போ செஞ்சதுக்கு அப்புறமா மருதமணி நீங்க செய்.
ஏ இதெல்லாம் தேவைப்படுதுல எனக்கு.
நம்ம அந்த உரலுக்கு நம்ம குழவி
அப்படிலாம் சொல்லக்கூடாது. இவ்வளவு நேரம் உள்ள செஞ்சீங்க.
ஐயா, நம்ம குழவி போட்டு ஆட்ட முடியாது. கடுக்கு புடுக்கு கடுக்கு.
அந்த கடுக்கு புடுக்கு கடுக்கு புடுக்கு தான் நல்லா இருக்கும்.
தண்ணி கோட எடுத்து தங்கம் நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது. என் சந்தன குளத்து மானி இந்த ஜனக தேனி வளராத மல்லிகை பூமி கொஞ்சம் மலை பண்ணி பண்ணி போடமா.
நீ நடந்து வந்தா தவிக்குது மனசு தவிக்குது.
350 சம்பளம் வேணுமா வேணாமா? நானே விட்டு போயிடுவேன். சிவகங்கையிலே பிறைத்தன தெரியும் மயிர் மேலே. நான் சொல்லிட்டேன்.
ஏ எட்டு பட்டி ராசா கொஞ்சம் காதை கொடுங்க லேசா. ஏ எட்டு பட்டி ராசா
கொஞ்சம் காதை குடுங்க லேசா.
சின்ன புருஷன் நடக்கும் முறையை சொல்லி தர லேசா. நீ கட்டளைக்கிட்டு நான் கட்டுப்படுவேன், நீ உத்தரவிடு நான் கட்டுக்கணுமே. பைபிள் மேல வயிறு மேல சொன்னபடி செய்கிறேன். ஏ எட்டு பட்டி, ஏ எட்டு பட்டி.
எத்தனை நாளா பிள்ளைக்கு வயிற்றால போகுது? வாங்க தம்பி வாய காட்டுங்க.
என்னங்க ஒரே வார்த்தையில உள்ள போயிட்டாரு.
இல்லை நாளைக்கு வந்து இந்த அதை செஞ்சுக்கிட்டேன் அதை செஞ்சேன் ரிப்போர்ட் ஏன்ட்ட வரக்கூடாது.
ஆஹா, நான் அந்த மாதிரிலாம் சொல்லவே மாட்டேன்.
ஏன்னா அவன் கெட்ட ரோக்கர் பையன், என்ன சொல்லக்கூடாது விஜி.
ஐயோ, அவர் வந்ததுல இருந்து பார்த்துக்கிட்டு தாங்க இருக்காரு, வேற எதுவுமே செய்யல.
ஏ நீ என்ன விஜி,
என்னங்க எஸ்பிஜி
அவனுக்கு கம்பெனி கொடுக்குறேன்,
அப்படியா? அப்ப கம்பெனி கூட தப்பா?
உள்ள உள்ள குருத்தையிலே ஒட்டி ஒட்டி ஒரு பாடுங்க.
ஓல ஓல குடிசையிலே ஒட்டி ஒட்டி உறவாடுங்க.
நான் டச் பண்ண மாட்டேன். ஏன்னா
ஏங்க அண்ணன் பொண்டாட்டி தொடக்கூடாதா?
யார் என்ன பண்றது?
உங்களுக்கு மருதமணி அண்ணன், அவருக்கு நான் பொண்டாட்டி ஆக போறேன். நான் உங்களுக்கு அண்ணி.
ஆடி மாதம் காத்தடிக்க
மானே மாங்குயிலே
உனக்கு இது அசிங்கமா இல்ல? ஏ ராதா, அசிங்கமா இல்ல?
எதுக்கு உங்களோட வர்றேன்?
வா இந்த பக்கம்.
நான் கம்பி கட்ட எனக்கு காங்கிரஸ் போடுறானே.
நீங்க காங்கிரீட் போட லேட் ஆயிடுச்சு, அதான் அவங்க போட பாக்குறாப்புல.
யாராவது ஒரு ஆள் போட்டா சரி, நீயே போடு.
ஐயோ நீங்க போடுங்க.
ஆடி மாதம் காத்தடிக்க
மாங்குயிலே நானே நாமயிலே.
ராணா ராணா ராணா, உன்னை நம்பி தானே நான் நாடகத்துக்கு வந்தேன்.
ஒண்ணுமே நடக்கலையே.
ஐயோ முருகா, மருதமணி இங்க வாய வச்சுட்டாப்புல.
வாய வச்ச தடமே தெரியல.
உள்ள அவுத்துட்டு வந்து பாரு.
அது எப்படி ப்ரோ எல்லாத்தையும் செஞ்சு விட்டு அப்படியே தேன்றாட்டு கொலையை ஓட்டின மாதிரி
ஐயோ என் கற்பு, என் கற்பு, என் கற்பு.
ப்ரோ. என்னடி கருப்பு ஊதான்க்கிட்டு அப்படியே முனி அடிச்சு போய் நிற்கிறேன்.
ஐயோ,
வாடா இளவட்டக்கல் அடிச்சு போச்சா? அதுக்கு தேன் சொன்னேன், அந்த தேன்றாட்டை இழுக்க முடியாது, கத்தி பத்தாதுன்னு. தீயை வச்சு கொலையை வெட்டிட்டு தானே உன்னை எடுக்க சொன்னேன். அப்படியே எடுத்தா அந்த வீங்கி போச்ச முகம்.
தலைவா, இத்தனை நாள் எங்க இருந்த தலைவா?
நாலு பேர்த்த பிடிச்சிக்கிட்டு தூக்கிட்டு.
இனிமே பல்லு படாம செய்ய சொல்லுங்க.
நாலு வாரத்தை கொடுக்கணும். நாலு வாரத்தை நான் ஒரு வாரத்தை விஜய் கூட தலையை கூட்டு போறேன்.
என்ன இதுக்கு எனக்கு அது பிடிக்காது.
நான் ரெண்டு பேரும், நீ ரெண்டு பேரும். டேய்.
சி
டேய்.
ஈ
உசாருன்னா உசாரு, ஓரஞ்சாரம் உசாரு.
உசாரு உசாரு
ஆளை புடிச்சிட்டான் பத்தியா? ஏய், வந்ததுல நீ குண்டி மேல ஒரு கண்ணா இருக்கு.
என்னடா என்னடா வண்டி? டேய்.
டேய்
டேய் வாடா. டேய் வாடா. டேய்.
டேய் டேய், உள்ள அக்கா அக்காங்கிற வேலை அக்காங்கிற மேடையில குண்டிய போட்டு அமுக்குறா.
டவுசர் என்ன பிராண்டு எப்படி?
அவன் என்ன வாயில வந்து போடு எனக்கு.
போகாத மாட்டை தட்டி கொடுப்பாங்க, அந்த மாதிரி தட்டி கொடுப்பாங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
3 தடவை பச்சு பண்ணிட்டான்.
வண்டியில மணல் புள்ள அள்ளி மாடு ஏறாது, அந்த மாடத்தை அப்படி தட்டி கொடுப்பாங்க.
மருதமணி, நீங்க கூட என்னை அந்த இடத்துல தொடல, இங்கதான் அவன் போட்டு அமுக்கு அமுக்குன்னு 3 தடவை அமுக்கிட்டு அவன் ஜூம் பண்ணி வேற எடுத்துட்டு இருக்கான்.
அந்த இடத்துல நம்மளால நான் அந்த வேலைக்கெல்லாம் வரல, என்னை நம்பி என் குடும்பம் இருக்கு.
அப்ப அவனுக்கு குடும்பம் இல்லையா? அண்ணன் கவடியா?
அந்த கணக்குல விழுந்த அவன் சமாளிச்சிருக்கான், அவன் உடம்பு தெம்பா இருக்கான்.
டேய், அவன் என்ன அண்ணன் கவடி அப்ப
நம்மளால
நீ என்ன சொன்ன? இன்னைக்கு ஒரு பொழுது இந்த பிள்ளைய அப்படின்னு சொன்னேன். இல்லை
ஐயோ எனக்கு வேணாம் தம்பி,
செஞ்சு செஞ்சு வேணான்னு.
ப்ரோ, ஒரு 600 ரூபா சேர்த்து தரேன், கொஞ்சம் ஹெல்த்துக்கு இது ஒன்று.
600 ரூபா குறைச்சிக்க கூட நான் கிட்டத்துல போறேன். நம்ம இந்த கிணத்துக்குள்ள இறங்கி தண்ணியெல்லாம் மோக்க முடியாதுடா,
அப்படியா?
கைத்த கட்டிக்கிட்டு இறங்குனே.
முடியாதா?
நம்மளுக்கு மூச்சு தாங்காது. நான் சாக்கடை தண்ணியை கூட குடிச்சு போறேன், இந்த கிணத்துக்குள்ள இறங்க வேண்டாம்.
முடியாதா? இப்ப முடிய வைக்கவா?
ஐயோ நம்மளால முடியாது.
முடிய வைக்கவா? நான் பூவை எடுத்து வைக்கிறேன் பின்னால, அத வைக்கிறப்போ சகனம் கண்ணால. ஏ மச்சான் மச்சான், நீ மல்லிய மச்சான், ஏ மச்சான் மச்சான் மல்லிய மச்சான் வச்சதில நம்ம உண்டாச்சு. நான் பூவெடுத்து வந்தது பின்னால, அட சொந்தம் சொன்னால. இப்ப என்னமோ செய்ய முடியாது பட்ட
ஏ மச்சான் மச்சான் ஓ வாயில மச்சான்
நான் சொன்னேன்ல பாத்தியா, உன் வாயை கொண்டு
முடியுமா? வெண்ணு துப்பிடுவேன்.
நீ ஒரு ஊத்த சக்காலத்தி மகத்தே இருப்பவல, உன் கையை கொண்டு போய் டோட்டலாக வீடு செவத்துல தடவி
ஆடா அது பீ துணி மாதிரி கிடக்கு, நீங்க வேற.
மழை வருதா? அதனால விஜி என் அருகில் வா.
உன் அருகில் போ போ.
ஏன்னா மழையை அடிக்க தடுத்து வருகிறது.
Left and right, left and right, left and
நீ என்ன டிராபிக் போலீஸா?
ஏ இப்போதான் களை ஓடுறேன். ஏ
ஐயோ, இது உடம்பு சொந்த உடம்பா?
நான் வாடகைக்கா புடிச்சிட்டு வந்திருக்கேன்.
இல்லை இல்லை, ஸ்கேன் எடுத்தது. ஏ நான் அப்படி கூப்பிட்டா வந்துரு விஜி, நான் என்னால் இழுக்க முடியல.
இது வரைக்கும் நான் கூப்பிட்டு யார்ட்டையும் போனதே.
ஏ போமா, எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டேன் போமா.
சம்பளம் கொடுக்க மாட்டேன் போ.
ஏ திரும்பி நில்லு.
ஏன்னா எதுலேருந்து ஆரம்பிக்க
இதுல இருந்து ஆரம்பி.
சிவா அந்த பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஆரம்பிடா.
விஜி? எத்தனை ஜென்மம் எடுத்தாலும்
எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னால சுத்தி வர முடியாது.
தொட்டாவது கும்பிட்டுட்டு போங்கடா.
இருடா இருல
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நான் மலர்ந்தே.
விட்டால் கண் சிவக்கும்.
என்னத்த
பீ துணி மாதிரி வச்சுக்கிட்டு விட்டாலாம்.
கடுகு செலுத்தாலும்
கடுகு சிரித்தாலும் காரம் போகாது என்று பழமொழிக்கு வருகிறான். கடுகும் சிரிக்கவில்லை, காரமும் போகவில்லை.
மத்தாளு மாதிரி உன்னை ஏச்சிட்டு போவேன்னு நினைக்காத.
ஆஹா, இவன் ஏச்சிட்டு போகவே மாட்டான், இவன் ஓச்சுட்டு தான் போவான்.
என்ன பண்ணுவ?
ஓ அடியே தேங்காட்டு மாட்டேன். வா விஜி, நான் பல ஆங்கில இது பண்ணுவேன்.
ஒரு ஆங்கில பண்ணு.
இங்கிலீஷில் இருக்கா? பிலிப்ஸ் பிலிப்ஸ் மார்டின் உரிமையாளர் பிலிப்ஸ் நண்பர்கள் வெள்ள நாயகம் பற்றி மருதமணி அவர்களுக்கு 101.
அப்படியா?
100னா 50 ரூபா தானே?
100 20 ரூபா. லூசு காத்து மேல 100ன்னா 100 ரூபா.
100 ரூபாயா?
ஆமா,
பாருங்க, என்னைய போட்டு அமுக்குனதுக்கு உங்களுக்கு 100 ரூபா அன்பளிப்பு.
அவன் போட்டு அமுக்கிறதுக்கே 100 ரூபாண்டா.
ம்.
ஆமா, பெரிய டோனி 12 சிக்ஸ் அடிச்சுட்டாரு, கை தட்டிக்கிறாங்க. நீ ஒரு மொட்டை, ஒரு முள்ள மாதிரி. வா.
நான் பூவு
ஏய், எத்தனை நாள் பையன் பூ எடுத்து கொண்டு தண்ணியில போடுங்கிறா. என்னடா?
நிலா காயுது,
ஆனா அது காஞ்சி தான் கிடக்கு.
ஏய் மருதமணி, மருதமணி, இரு மருதமணி.
பூதடிக்குது.
ஏய், கூதடிச்சு உன் சொட்டுற கலத்த சொல்றேன். ஏய், நீ வாழ என்னல?
நான் எத்தனை தடவை வர்றது, நீங்க ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறீங்க.
செய்யடா பழகுங்க.
ஏய் இருடா, புளிய தோண தானே கம்பு கொண்டு முடியும் ப்ரோ.
எப்ப ஊண்டுவ? ஊண்டு கம்பு தான் ரெடியா இருக்குல்ல, ஊண்ட தானே. உன் கம்பு ஊண்டியா என் கம்பு ஊண்டவா?
ஏன்டா பெரிய முகூர்த்த கால் ஊன்ற மாதிரி.
இப்போ நாரதர் எப்படி வர்றேன் பத்தியா? வாரச்சிட்டு எழுதுற ஆள் மாதிரியே. அப்போ வேணா அவனை அமைக்கிட்டு வா. ஏய் வாழ, என்ன சொல்லிச்சு? அவனுக்கு கம்பெனி கொடுக்காத மருதமணிக்கு. உன் காசுலாம் தரமாட்டேன், காலையில கத்த விட்டு போயிரு மயிர் மலை, அவ்வளவுதான். அவனுக்கு போய் இது பண்றானே.
ஐயோ மன்னிச்சிருங்க நானா, மன்னிச்சிருங்க நானா, மன்னிச்சிருங்க.
ஐயோ வண்டி ஓட்டி இப்படி வேற.
ஐயோ, மருதமணி நீங்களும் என்ன மன்னிச்சிருங்க மருதமணி.
என்னடா நியூஸ் பேப்பரை ஒட்டி வச்சிருக்க?
அங்க இருக்கிறதுக்கு நியூஸ் பேப்பர் தாண்டா ஒட்டி வைக்க முடியும், வேற அங்க என்ன இருக்கு?
என்ன அப்பனா இங்க ஒண்ணும் இல்லையா?
ஐயோ நானே ஒண்ணுக்கு இருக்க தேடிக்கிட்டு தெரிய வேண்டாம்.
கருமம் பிடிச்ச
அவனே எப்படி தேடுறேன், நீ எப்படி தேடுற? முந்தானத்து உங்க வீட்டு வாசல்ல நான் நின்றேன்.
எப்படா குப்பையை கொட்டுவீங்கன்னு வாங்கிட்டு போறக்கா நின்றியா?
லவ் லெட்டர் கொடுக்க நின்றேன். மழை பெஞ்ச லெட்டர் நனைஞ்சிருச்சு. விஜி விஜி,
ஐயோ அவர் பின்னாடி செய்யறாரு.
இது எதுக்கு மயிர் எனக்கு வம்பு? இங்கிட்டு வாங்க கண்டக்கருவை, நீங்க வாங்க சொரட்டை பம்பு.
ஐயோ
ஏய், இப்போ முதுகு என்ன மயிறு சொரிஞ்ச?
நான் எப்ப ஐயோ என்னால ஏத்துக்கிறவ முடியாது,
ஏத்துக்க. வா. ஏய் விடல விடுறேன்.
எனக்கு வேணாம் தம்பி. ஐயா எனக்கு முழுசா எதை கொடுத்தாலும் நம்மளால சாப்பிட முடியாது, சாப்பிட்டு செமிக்க முடியாது. அப்படியே கொடுக்கறத நீ
I love you Vijay. எப்படி தெரியுமா? கண்ணுல பாழ
கண்ணுல பால
இப்படி ஒரு தொண்டை எங்கன்னு பார்க்கல பத்தியா? ஒரே வார்த்தைக்கு எவ்வளவு மரியாதை. என்னத்த என்னத்த இந்த நாரதர் ராசபாட்டு நிலம்பு.
என்னத்தா
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
மாறாப்பு போட்டு வந்த
மானே மானே
மாத்தார போட்டு வந்த
தேனே தேனே.
அடி ரஞ்சிதமே, ஏ ரஞ்சிதமே, ஏ அச்சுதமே. கூட்டம் பூரா கலையுது, நாடகத்தை எப்போ முடிக்கிறது? எனக்கு ஒண்ணும் புரியலையே.
ஆஹா
பார்த்தா மனவளலையே.
ஆஹா
தூத்துக்குடி முத்தெழுத்து ஆத்துக்குடி சாரெழுத்து பார்த்தா ஒண்ணு சுதிகிறது.
ஆஹா
அடி ஆத்தா மன சுகம் பாடுது.
அம்மா
உன்னைத்தான் தொட்டதும் தொட்டதும் என்னமோ பண்ணதும் பண்ணதும் உன் விரல் பட்டதும் பட்டதும் என்னமோ பண்ணதும் மனமே இது நல்லதுக்குத்தான். இந்த கூட்டங்களை இது கெட்டதுக்குத்தான். கண்ணுல பாழ ஏ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ கூட்டம் போறாங்களை இதுன்னு சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா.